இது தெய்வ செயல்புறத்தில் உள்ள பேவர் பிளாக் கம்பெனி. இது ஒரு ஏக்கர் இடம் கூட இருக்காது போல். 50 சென்ட், 70 சென்ட்.
50 சென்ட் இருக்கும்.
சரி, எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
4.
4 போர். 4 போரும் என்ன முறையில் பார்த்து போட்டீங்க?
தேங்காய் வச்சுருக்கான்.
தேங்காய். இப்போது 4 போரும் தேங்காயை வச்சு பார்த்து போட்டிருக்காங்க. எல்லாம் அந்த ஈசான மூலையை கணக்கு பண்ணியே அவங்க தேங்காயை உருட்டியிருக்காங்க. அதாவது எந்த நம்பிக்கையாக இருக்கட்டும், அது சயின்ஸு நம்பிக்கையாக இருக்கட்டும் அல்லது வேறு நம்பிக்கையாக இருக்கட்டும், நமக்கு மகிழ்ச்சி கொடுக்காத, நமக்கு ஆதாயம் கொடுக்காத எந்த நம்பிக்கையும் நமக்கு தேவையில்லை. நம்ம ஒரு நம்பிக்கை நம்ம உடல் நலத்துக்கு உகந்ததாக இருக்கணும், நமக்கு வருமானம் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அதை இல்லாத நம்பிக்கை, நமக்கு நஷ்டம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை எதுவுமே நமக்கு தேவையில்லை. சரியா இல்லையா? அதாவது ஒரு செயல், நான் ஒரு செயல் செய்கிறேன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும், ஏன்னா ஆதாயம் கிடைக்கணும். அதுக்கு இல்லாமல் கஷ்டம் நஷ்டம் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு எதுக்கு? இது உள்ளது உள்ளபடி கண்டுபிடிக்கக்கூடிய விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு. 10 நிமிஷத்தில் பாருங்கள், இந்த பக்கத்தில் உங்கள் பில்டிங்குக்கு சுற்றி உள்ள இடத்துல தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். 600 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. போகிற இடம் ஃபுல்லாக அந்த தேங்காய், மாங்காய், கம்பு, செயின், அருவா வச்சு கூட சுற்றுறாங்க, விளக்க மரம் வச்சு கூட சுற்றுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது ஈசான மூலை, வடகிழக்கு மூலை. ஏன் ஈசான மூலையில் போட்டால் தான் அந்த தண்ணி வருமா நமக்கு? விவசாயிகளும் அப்படி தானே போடுறாங்க. 100 போர் போட்டு ஃபெயிலியரான இடத்துல கூட நான் போய் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கு, இந்த கருவி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கு. போகிற இடம் ஃபுல்லாக எங்கேயாவது போர் போட்டுப்பாங்க. போர் போட்டு ஃபெயிலியர் நபர் தான் என்ன கூப்பிட்றாங்க. ஸோ எவ்வளவு நஷ்டம் உங்களுக்கு, கஷ்டம். விஞ்ஞானமும் தவறாகும். நான் தவறு பண்ணால் தான் சரியாக பூமிக்கு கீழே ஏதாவது, ஏன்னா இது எதுக்கு என்ன டிசைன் பண்ணியிருக்கு இந்த கருவி? பூமிக்கு கீழே உள்ள வாட்டர் பாடியை கண்டுபிடிக்க டிசைன் பண்ணியிருக்கு. செயற்கையாக ஏதாவது நீங்கள் போட்டு மூடி இருந்தால், பைப் லைன் கிடந்தால் அதை காட்டி கொடுத்துரும். அதை நான் தீர விசாரிக்கணும். தீர விசாரிக்காமல் செஞ்சால் தவறு நடக்கும். ஸோ விஞ்ஞானம் வந்து 93 97% கரெக்டாக இருக்கும். இந்த அஞ்ஞானங்கிறது, அதாவது இந்த மாதிரி மூட நம்பிக்கைங்கிறது 100ல் ஒரு 10%. அது வந்து உங்கள் அதிர்ஷ்டமோ நிலத்தின் அதிர்ஷ்டத்துலேயே வர்றது. அவங்களா கண்டுபிடிக்க கிடையாது. அவங்களுக்கு என்னங்க தெரியும்? நான் எம்எஸ்சி ஜியாலஜி படித்து 35 வருஷம் அவன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி இன்னும் நான் குழந்த மாதிரி படிச்சுட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு இடத்துலையும். நான் பெரிய மேதாவின்னு சொல்ல வரல.
அனுபவம் தான் நமக்கு.
ஒவ்வொரு இடமும் நமக்கு படிப்பினை கொடுக்கும்.
படிப்பணி தான்.
பூமியை வந்து நம்ம முழுமையாக இன்னும் ஆராய்ச்சி பண்ணி முடிக்கலை. இப்போ தான் பெருமுடா முக்கோணத்தினுடைய ரகசியமே வெளியே வந்திருக்கு விஞ்ஞான முறைப்படி.
ஆமாம்
பொதுவாக இந்த ஏரியாவுடைய பாறை அமைப்பு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை, அந்த குமிஞ்சு கிடக்கு இல்லையா? நீங்கள் இந்த ஜல்லி போட்டிருக்கீல்ல, இதை நொறுக்குன்னா எப்படி வரும்?
ஆமாம் ஆமாம். இந்த பவுடர் தான் சார்.
இந்த பவுட்ரு தான் அங்கே இருக்குது.
அதே தான், அதே தான், அந்த பவுடர் தான்
ப்ளூ மெட்டல் ஸ்டோன் தான் பூமிக்கு கீழே இருக்குது.
இருக்குது.
மேலே உள்ள கசிவு 30 35 அடியில் வரக்கூடிய கசிவை வச்சு தான் நீங்கள் ஓட்டிகிட்ருக்கீங்க. அது கண்டிப்பாக காணாது.
நம்ம கசி தண்ணி கீழே வந்து சர்ஃபேஸில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
மோட்ரு ஓட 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 தண்ணி மேலே இன்னும்
ஒரு நிமிடத்துக்கு குறைந்தபட்சம் உங்கள் தேவை வந்து 50 லிட்டர் ஒரு நிமிஷத்துக்கு.
நிமிஷத்துக்கு. ஆமாம்
30,000 லிட்டர் உங்களுக்கு தேவை ஒரு நாளைக்கு.
ஆமாம்,
ஆனால் இங்கே கிடைக்கக்கூடியது வந்து 5000 6000 கூட கிடைக்காது போல்.
கிடைக்காது.
உடம்புக்கு சரியில்லைன்னா வைத்தியர்கிட்ட போங்க. அது நாட்டு வைத்தியரோ சித்த மருத்துவரோ ஏதோ ஒரு உடம்புக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல வைத்தியர்கிட்ட போங்க. மந்திரவாதிகள்கிட்ட போகாதீங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் கம்பு தேங்காய் உருட்டுறது ஃபுல்லாக மந்திரவாதி தானே. கிணறு அடிக்கும் கூட ஓரளவுக்கு கணிச்சிருவான், போர் போடுறவங்க கூட கணிச்சிருவாங்க இந்த ஏரியா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அவங்க அனுபவத்தில்
கிணறு இப்போ யாருமே அடிக்கிறது இல்லை சார். எல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச கிணறு.
அடித்தாங்க. அந்த கிணறு அடிக்கிற பார்ட்டிகளுக்கும் போர் போடுறவங்களுக்கு கூட தெரியும் இந்த ஏரியா இப்படி தான் அப்படின்னு. ஏன்னா அனுபவத்தில் கணிச்சிருப்பாங்க. கம்பு தேங்காயை உருட்டுறவங்க அந்த வடகிழக்கு மூலையை தவிர ஒன்றுமே தெரியாது. அந்த தென்மேற்கு மூலை பக்கம் போகவே மாட்டாங்க. ஏன்னா அப்படி சொல்லியிருக்காங்க, சொல்லி வளர்த்துருக்காங்க. அங்கே நம்ம பூதம் இருக்கிற மாதிரி பயத்தை உண்டாக்கி விட்டானுவ. கச்சா எண்ணெய், நிலக்கரி, தங்கம், வைரம் எங்கே கிடைக்குன்னு நாங்கள் ஜியாலஜிஸ்ட் தான் கண்டுபிடிக்கோம் உலகம் முழுக்க.
ஆமாம், உண்மை.
ஏன் அதை கம்பு தேங்காயை உருட்டி கண்டுபிடிக்க வேண்டியதுதானே? இங்கே சர்வேக்கு வந்திருக்க இடம் தெய்வச்செயல்புரம், போர்வேக்கு கொஞ்சம் வடக்கு உள்ள இடம், ஒரு தொழிற்சாலை. இங்கே இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. கிழக்கு மேற்காக ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா காரணம் இங்கே வந்து வடக்கு தெற்கு பாறை அமைப்பு. இந்த பில்டிங்குக்கு பின்னாடி பார்த்தா முதல் ஸ்கேன், அதில் பாயிண்ட்டு தான் அமையலை, அதில் ஒரு போர் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டாவது ஸ்கேன் முதல்ல ஆரம்பத்தில் அந்த இடத்துல மட்டும் 1 2 அதில் 3 போர் கிடக்கு இந்த ஏரியாவில் மட்டும். ஏன்னா இடத்தினுடைய வடகிழக்கு மூலங்கிறதுனால எல்லோரும் அதுலேயே கம்பையோ தேங்காயை உருட்டி உருட்டி அங்கேயே பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாம் 30 அடி 35 அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை வந்திருக்கும். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டாக அதான் காட்டுது. 35-40 அடிக்கெல்லாம் ஃபுல்லாக மேசிவ் ராக், கீழே பிரேக் இல்லை. 600 அடி ஆழம் வரைக்கும் பார்த்தும் பிரேக் இல்லை. இந்த ரெண்டாவது ஸ்கேனும் 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த வடகிழக்கு மூலையில் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இந்த மாதிரி உள்ளது உள்ளபடியான உண்மையை உணர்ந்து நாம் செயல்பட்டால் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம மூட நம்பிக்கைகளை தூக்கி சுமந்துக்கிட்டு அலைஞ்சால் கஷ்டமும் நஷ்டமும் தான் கிடைக்கும்.
எந்த விஷயத்திலையும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த அறிவுப்படி நம்ம செயல்பட்டால் தான் நமக்கு வெற்றி. ஏன்னா இவங்களுடைய ஒரு நாள் தேவை குறைந்தபட்சம் 20,000 30,000 லிட்டர் தண்ணி. அவங்களுக்கு இப்போ கிடைக்கிறது ஒரு 5000 லிட்டருக்குள்ளே தான் கிடைக்கும் போல படுது. இது முன்பக்கம் வந்தாச்சு. முன்பக்கத்தில் இது ஒரு 38 மீட்டருக்கு 200 மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரெண்டாவது ஸ்கேன் ஏற்கனவே ஒரு 3 போர் கிடக்கு. அந்த ரெண்டாவது ஸ்கேனில் பார்த்ததுலேயும் பாயிண்ட் எதுவும் அமையலை. ஒரு போர்வெல் இருக்குது. அந்த போர்வெலுக்கு நேராக அதே சரத்தில் ஒரு பாறை கீழே பிரேக்கு 350 அடியில் பிரேக் காணப்படுது. அந்த போரும் 350 அடி ஆழம். அது கீழே கிடக்கிற தண்ணி அது காட்டுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கருங்கல் பாறையாக இருக்குது ஏரியா ஃபுல்லாக. இவங்க இந்த ஃப்ரண்டில் மட்டும் போடலை, ஏன்னா இது தென்மேற்கு மூலைக்கு வந்தாச்சு. மூணாவது ஸ்கேன் முடிவில் அந்த பில்டிங் கார்னரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. பார்த்ததுலே அந்த பாயிண்ட் தான் பெஸ்ட்டு. இந்த ஏரியாவில் பாறைப்பு வடமேற்கு தென்கிழக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு, அதுவும் இதுவும் ஒரே சரம். ஒன்றாவது ஸ்கேனில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் வந்துச்சு, அதுவும். ஸோ ஒன்றாவது ஸ்கேனு, ரெண்டாவது ஸ்கேன், மூணாவது ஸ்கேனில் அமைஞ்ச பாயிண்ட் எல்லாமே ஏறக்குறைய ஒரே சரத்தில் வருது. இந்த மூணாவது ஸ்கேன் அடையாளம் வந்து 350 அடிக்கு கீழே பிரேக் ஆகுது. ரெண்டாவது ஸ்கேன் அடையாளமும் 350 அடி கீழே பிரேக் ஆகுது. ஒன்றாவது ஸ்கேன் அடையாளம் வெறும் 60 அடிக்குள்ளே லேசாக ஈரப்பதம். ஸோ அதனுடைய 3 அடையாளமும் ஏறக்குறைய வடமேற்கு தென்கிழக்கில் இருக்குது. இது தென்கிழக்கு மூலையையும் தென்மேற்கு மூலையையும் இணைச்சி இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நான் 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் அந்த பில்டிங் கார்னரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. இருக்கிறதுல அதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு. இதுக்கு அடுத்த செகண்ட் பெஸ்ட்டுங்கிறது ரெண்டாவது ஸ்கேனு. ஒன்றாவது ஸ்கேனில் ஏறக்குறைய அது ஒன்றும் இல்லை. ஒரு 60 அடியில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பிரேக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் அதுக்கு நேராக அதே சரத்தில் 100 மீட்டர் ஆழத்தில், அதாவது 350 அடிக்கு கீழே ஒரு பிரேக்கு. அதை விட பெஸ்ட்டு பிரேக்கு இந்த மூணாவது ஸ்கேனில் அதே சரத்தில் வருது. அதாவது வடமேற்கு தென்கிழக்கில் அந்த மூணுமே கரெக்டாக மேட்ச் ஆகுது. இந்த நாலாவது ஸ்கேனில் அது மேட்ச் ஆகணும். நாலாவது ஸ்கேன்லேயும் அதே அந்த மூணாவது ஸ்கேன் அடையாளத்துக்கு நேராக தென்கிழக்கில் பாயிண்ட் அமைஞ்சிட்டு இது ஒரு பாறை பளவு தான். மீதி ஃபுல்லாக அந்த ஏரியாவில் 35 அடிக்கெல்லாம் ஃபுல்லாக கருங்கல் பாறை, சார்னாகிட்டுங்கிற ப்ளூ மெட்டல் ராக்கு இருக்குது. இவங்க போட்ட 4 போருமே மேலே வரக்கூடிய கசிவில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. இப்போ நம்ம 3 ஸ்கேன் முடிவில் பாறைக்கு கீழே ஒரு பிளவு காணப்படுது. அது அந்த போர்வெல் எஃபெக்டாக அல்லது இயற்கையான பிளவாங்கிறது இந்த ஸ்கேனில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
இது போர்வெல் பக்கத்தில் உள்ள ஒரு முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இது. இது ரெண்டாவது ஒரு போர்வெல் பக்கத்தில், 3 போர்வெல் பக்கத்தில் உள்ள ரிப்போர்ட் அது. இது போர்வெல்லேருந்து ஒரு 60 அடி தெற்க உள்ள பாயிண்ட் அது. இது போர்வெல்லை விட்டு ஒரு 120 அடி தூரமாக உள்ள ரிசல்ட் அது. ஸோ போர்வெல் பக்கத்தில் ஃபுல்லாக கொஞ்சம் அதே போர்வெலுக்கு நேரம் அதே சரத்தில் தண்ணி இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வருது. போர்வெல்லை விட்டு ரொம்ப தூரம் 120 அடி தூரம் தள்ளி போகும்போது தண்ணி இல்லைன்னு ரிப்போர்ட் வருது. ஸோ போர்வெல் சைடில் நம்ம சரியான ரிப்போர்ட்டு வராது.